மற்றையவை. எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் நம்மிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாத உயர்ந்த செல்வமாக பார்க்கக்கூடியது எது என்று சொன்னால் அது நம்முடைய கல்விதான் என்று வள்ளுவனுடைய அந்த வாக்கிற்கு விளக்க உரை தந்த நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களை முதலில் நான் வணங்குகின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக இந்த வேளானந்தல் அரசு உயர்நிலைப் பள்ளியிலிருந்து மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்துகின்ற இந்த நிகழ்ச்சியில் அது படிக்க வேண்டும், படித்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்க வேண்டும், அதை நம்ம பிள்ளைங்க நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை. அதனால தான் இதை வெறும் சாதாரண நிகழ்ச்சியாக இல்லாமல் ஒரு மேடை போட்டு ஒரு நிகழ்ச்சியாக நடத்த வேண்டும் என்று அண்ணன் கு. பிச்சாண்டி அவர்கள் கேட்டுக்கொண்டார். எதற்காக? உட்காந்து பார்க்கும்போது, இங்கே உட்காந்து பார்க்கும்போது இந்த கலெக்டர் மாதிரி நம்ம கலெக்டர் ஆகணும்ப்பா, நம்முடைய ஹெச்எம் மாதிரி நம்மளும் ஒரு காலத்து பெரிய தலைமை ஆசிரியராக இருப்பா, நானும் ஒரு நல்ல டீச்சராக வரணும்ப்பா, நானும் ஒரு நல்ல மருத்துவராக வரணும்ப்பா, நானும் ஒரு நல்ல மக்கள் பிரதிநிதியாக வரணும்ப்பா, நானும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வர வேண்டும்ப்பா அப்படின்னு நீங்களாம் பார்த்து உத்வேகப்பட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம்.
ஆக அதனால தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க, படிப்பில் கவனம் செலுத்துங்க அடிக்கடி சொல்கிறேன். ஊர் பொதுமக்களாக இங்கே வந்திருக்க பெற்றவங்களும் நீங்கள் வந்திருப்பீங்க, பிள்ளைங்களோட பெற்றவங்களும் வந்திருப்பீங்க. நீங்கள் முதல்ல நம்ம பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட ஒப்பிட்டு பார்க்கறத முதல்ல நிறுத்தணும். நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அந்த திறமையை வளர்த்தெடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்ம அனைவருக்கும் இருக்கிறது என்பதை மனசில் வச்சுக்கணும். அதை விட்டுட்டு அவன் பார் டாக்டர் ஆகிட்டான், இவன் பார் இன்ஜினியர் ஆகிட்டான்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையோட திறமையை நீங்கள் வந்து மூடி மறைச்சிடாதீங்க தயவு செய்து. அந்த பிள்ளைக்கு விளையாட தெரியுமா, நல்லா விளையாட்டு போட்டியில் பெரிய ஆளாக வந்து காட்டும். அந்த பிள்ளைய நல்லா பாட முடியுமா, நல்லா பாட்டு பாடட்டும். அந்த பிள்ளைய நல்லா டான்ஸ் ஆட முடியுமா, நல்லா டான்ஸ் ஆடட்டும். அந்த பிள்ளையால் கவிதை எழுத முடியுமா, நல்லா கவிதை எழுதட்டும். ஒரு பேச்சாளராக வர முடியுமா, இப்படி அந்த பிள்ளையோட திறமையை பார்த்து வளர்க்க வேண்டியது நம்ம எல்லாத்தோட கடமையாக நீங்கள் அதை பார்க்க வேண்டும். அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும் பொழுதெல்லாம் பிள்ளைங்களை நீங்கள் முதல்ல படிங்க, இந்த வயசு என்பது படிப்பு படிப்பு படிப்பு, இதை கடந்து வேறு எதிலும் உங்களுடைய சிந்தனை போய்விடக்கூடாது. நீங்கள் படித்து உங்களுடைய திறமையின் மூலமாக நீங்கள் எதாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் சரி, உங்களுக்கான நாற்காலியை உருவாக்கி தர வேண்டியது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா இருக்கின்ற என்னுடைய கடமை என்று சொல்லுகிறார். அவருக்கு
பள்ளி கல்வித்துறை அமைச்சராக தங்கம் தென்னரசு அவர்கள் பொறுப்பேற்ற பொழுது நம்முடைய தொகுதிக்கு பல்வேறு பள்ளிகளை அன்றைக்கு பெற்று தந்தேன். இன்றைக்கு நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நம்முடைய மாவட்டத்திலேயே ஒரே ஒரு பள்ளி தான் மேல்நிலை பள்ளி ஆக்கியிருக்கிறார். அது நம்முடைய இந்த வேளானந்தல் பள்ளி என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்கணும். ஆக இந்த பள்ளியில் 10 வருஷமாக நான் சட்டமன்றத்தில் எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது நான் கேள்வி கேட்டு பார்த்தேன். ஆனால் இந்த பள்ளியை மேல்நிலை பள்ளியாகவே ஆக்கலை. ஆனால் இன்னைக்கு பல சிரமங்கள் இருந்தாலும் தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இந்த ஆண்டு பள்ளிக்கூடங்களை கொடுக்கும் பொழுது நம்முடைய வேளானந்தலுக்கு இந்த பள்ளியை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள் என்றால் இந்த பகுதி மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள் வசிக்கின்ற பகுதி. இங்கே படிக்கின்ற பெண்கள் எல்லாம் 10வது முடித்தா 11வது ரொம்ப தூரம் போக முடியாதுன்னு அவங்களாம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும், படிக்க வைக்கக்கூடாது என்ற நிலை இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த பிள்ளைகளெல்லாம் அருகாமையிலே இருந்து படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆரம்பத்திலே 3 கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி என்று மேல்நிலை பள்ளி என்று கொண்டு வந்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்தியாவிலே பள்ளி கல்வியிலே தமிழகம் ஒரு சிறந்த இடத்தை பெற்றிருக்கிறது.